வணக்கம். குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான விபத்து உலகம் முழுக்க அதிர்ச்சியை வந்து உருவாக்கி இருக்கு. அதில் வெறுமனே இந்திய பயணிகள் மட்டும் இல்லாமல் பிரிட்டிஷ், போர்ச்சுகீஸ், கனடா உள்ளிட்ட பல நாடுகளின் பயணிகள் இருக்கிறதால பல நாடுகளும் இந்த விமான விபத்தை அதிர்ச்சியோடு கண்காணித்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் நாட்டு ஊடகங்களில் இந்த விபத்து தொடர்பாக தீவிரமான விவாதங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த விவாதங்கள் அனைத்துமே இந்த விமான விபத்து தொடர்பாக நுணுக்கமாக, நுட்பமாக, மிக தீவிரமாக, கவனமாக இந்திய அரசு விசாரணைக்குட்படுத்த வேண்டும். காரணம், இது போன்ற விபத்து நடப்பதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஒரு விமான விபத்து வெவ்வேறு காரணங்களுக்காக நடைபெறலாம். பறவைகள் மோதுவதால் விமான விபத்து ஏற்படலாம், அல்லது வானில் ஏற்படக்கூடிய ஏதோ ஒரு நிகழ்வால் விபத்து ஏற்படலாம். விமானத்திற்குள் ஏற்படும் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக விபத்துகள் ஏற்படலாம். இப்படி என்ன காரணம் வேண்டுமென்றாலும் ஒரு விமான விபத்துக்கு இருக்கலாம். ஆனால் இது போன்ற காரணங்களால் ஏற்படும் விமான விபத்துகளை சர்வதேச அளவில் மிக கணிசமாக குறைத்திருக்கிறார்கள். தவிரவும் போயிங் விமானங்கள் அவ்வளவு எளிதில் விபத்தில் சிக்கக்கூடியவை அல்ல. இந்த விமானம் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை தள்ளாடாமல் ரொம்ப ஸ்மூத்தாவே அது தரையிறங்க மாதிரி தான் இருந்தது. ஏன் திடீர்னு விழுந்தது அப்படின்றத ரொம்ப அதிர்ச்சியோட ஒரு கேள்விக்குட்படுத்துறாங்க. அப்போ அங்க என்ன நடந்தது அப்படின்றத ரொம்ப நுட்பமா வந்து இந்திய அரசு வந்து விசாரிக்கணும். அதுல என்ன காரணங்கள் வேண்டுமென்றாலும் இருக்கலாம் அப்படின்றத பெரும்பாலான சர்வதேச ஊடகங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இது ஒரு பார்வை. இன்னொரு பக்கம் இன்னைக்கு நம்மளோட எல்லா மீடியாக்கள்லையும் ஒரு வேர்ட் வந்தது, மே டே அப்படின்ற வந்து ஹெல்ப் கேட்டாங்க அப்படின்றத எல்லாருமே பதிவு பண்ணாங்க. மே டே அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? மே நாள், மே ஒன்றாம் தேதி அப்படின்னு பரவலா வந்து நினைக்கிறோம். நான் கூட அப்படிதான் நினைச்சேன். ஆனா அதுக்கு பிறகு வீட்டுக்கு வந்து அந்த மே டே அந்த வேர்டோட ஆரிஜின், அதோட ஹிஸ்டரி, அது எப்படி உருவாச்சு அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய வரலாறு ஒண்ணு அதுக்கு பின்னால வந்து மறைஞ்சிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலப்பகுதிகளில் ஃப்ரெடரிக் மாக்ஃபர்ட் அப்படின்ற ஒருத்தர் தான் இந்த வேர்டை வந்து முதல் முதலா வந்து கண்டுபிடிக்கிறார். இதுக்கு பின்னால ஒரு பெரிய ஹிஸ்டரி இருக்கு, ரொம்ப சுவாரஸ்யமானது. அதை இந்த நேரம் நாம வந்து அவசியம் வந்து தெரிஞ்சுக்கணும். காரணம், இந்த விபத்து நடைபெற போகக்கூடிய விசாரணைக்கும் இடையில இந்த வார்த்தை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. அதனாலதான் இதை பத்தி நான் படிக்கவே ஆரம்பிச்சேன். இந்த ஃப்ரெடரிக் மாக்ஃபர்ட் அப்படின்றவர் இங்கிலாந்துல இருக்கக்கூடிய கிரைட்டான் அப்படின்ற ஒரு விமான நிலையத்துல பணியாளரா வந்து இருக்கிறார். அப்போ இருந்த நம்மளோட தொலைத்தொடர்பாக இருந்தது வந்து அந்த ரேடியோ கம்யூனிகேஷன் சொல்லக்கூடியது தான் அதிக அளவு. ஒன்று டெலிகிராஃப், இன்னொன்று ரேடியோ கம்யூனிகேஷன். இதுதான் அந்த காலகட்டத்தில் இருந்த கம்யூனிகேஷன் மெத்தட் அப்படின்றது இதுதான் இருந்தது. இப்போ உதாரணத்துக்கு ஆபத்தான பயணம், இன்னைக்கு கூட விமான பயணம்ங்கிறது ஆபத்தான பயணம் இல்லை. ஆனால் அந்த காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலங்களில் விமான பயணம்ங்கிறது ஆபத்தான பயணமாக தான் இருந்தது. அது விமான பயணமாக இருக்கலாம், கப்பல் பயணமாக இருக்கலாம், இதெல்லாம் ஆபத்தான பயணமாக தான் இருந்தது. இந்த மாதிரி ஆபத்தான பயணங்களில் நேரக்கூடிய ஆபத்தான ஒரு சூழல் உருவாகும் இல்லையா, ஒரு லைஃப் த்ரெட்டனிங், நம்ம நம்ம உயிருக்கு ஒரு அச்சுறுத்தலான ஒரு சூழல் உருவாகும் போது உதவி கேட்பதற்காக ஒரு வார்த்தையை வந்து எல்லாருக்கும் புரிகிறபடி ஒரு வார்த்தையை வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு இந்த ஃப்ரெடரிக் அப்படின்றவர்கிட்ட வந்து சொல்றாங்க. அவர் வந்து அதுக்காக நிறைய ஒர்க் பண்றாரு. அவரும் விமான நிலையத்துல வேலை பார்க்குறவர் தான். அதுக்காக நிறைய அவர் ஒர்க் பண்றாரு. அப்போ அவர் வேலை பார்த்த விமான நிலையத்துல இருந்து அல்லது பிரிட்டன்ல இருந்து அதிகளவான விமானங்கள் வந்து பிரான்ஸுக்கு தான் பயணப்படுது. ஸோ பிரிட்டன்ல இருக்கவங்க ஆங்கிலம் பேசுறாங்க, பிரான்ஸ்ல இருக்கிறவங்க பிரெஞ்சு மொழி. ஸோ இந்த இரண்டு மக்களுக்கும் பொதுவான ஒரு வார்த்தையை வந்து அவர் உருவாக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது. அப்போ பிரெஞ்சு மக்களோட புழக்கத்துல இருந்த வெனே மெய்தே அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து உருவாக்குறாரு. அது வந்து come and help me. Venez அப்படின்னா வந்து, மெய்தே அப்படின்னா உதவு, வந்து எனக்கு உதவு அப்படின்றது தான் அந்த வார்த்தையோட அர்த்தம். தோராயமா எனக்கு பிரெஞ்சு தெரியாது, நான் படிச்ச வரைக்கும் சின்னதா புரிஞ்சுக்கிட்ட ஒரு சாதாரண உண்மை இது, அவ்வளவுதான். இந்த இவர் வந்து வெனே மெய்தே அப்படின்ற ரெண்டு வார்த்தைக்கு பதிலாக இதை இன்னும் சுருக்க முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது அதுல அந்த வெனே வந்து அப்படின்ற வார்த்தையை விட்டுட்டு மெய்தே அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் அவர் எடுத்துக்கிறார். அப்ப இந்த மெய்தே அப்படின்ற வார்த்தை அதை கேட்டா வந்து அது ஒரு பிரெஞ்சாவும் இருக்கு, இங்கிலீஷ்ல mayday அப்படின்றதும் இருக்கு, மே டே அப்படின்ற வார்த்தையும் இருக்கு. அதனால இது வந்து இந்த ரெண்டு நாட்டு மக்களுக்கும் அல்லது ஆங்கிலமும் பிரெஞ்சும் அறிந்த மக்களுக்கு இது பொதுவான ஒரு வார்த்தையா புரியும் அப்படின்றதுனால இந்த மெய்தே அப்படின்ற ஒரு வார்த்தைய அவங்க வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கிறாங்க, அதாவது இந்த ரேடியோ கம்யூனிகேஷன்ல. சரி, எழுத்துல இது என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வழக்கமா நம்ம வந்து sos அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இப்போ நம்ம தமிழ்நாடு காவல்துறை ஒரு ஆப் வச்சிருக்காங்க, காவலன் செயலி, அதை வந்து sos அப்படின்னு தான் சொல்றாங்க. அது வந்து ஒரு ஆபத்து நேரத்துல நம்ம ஹெல்ப் கேட்கறதுக்கான ஒரு இது. ஆனா இது ஒரு சர்வதேச வார்த்தை தான் sos அப்படின்றது. ஆனா இந்த sos அப்படின்ற வார்த்தைக்கு பதிலா ஏன் mayday மெய்தே அப்படின்ற ஒரு வார்த்தை ஒரு ஆல்டர்னேட்டா வந்தது அப்படின்னா, இருக்கக்கூடிய எஸ் வந்து ப்ராப்பரா உச்சரிக்கும் போது கம்யூனிகேட் ஆகாததால தான் மெய்தே அப்படின்ற வார்த்தை வந்து ஆல்டர்னேட்டா வந்து உருவாக்குறாங்க. அது வந்து உச்சரிக்கிறதுக்கு இந்த ரேடியோ கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப ஈஸியாகவும் பரவுது, ஆங்கிலமும் பிரெஞ்சும் தெரிந்த மக்களுக்கு காமனான ஒரு சொல்லாவும் mayday வந்து அமைஞ்சிடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து இந்த வார்த்தை ஆபத்து நேரங்களில் கப்பல் பயணமா இருந்தாலும் விமான பயணமா இருந்தாலும் எனக்கு வந்து உதவுங்க, உதவி தேவைப்படும் நேரங்களில் இந்த வார்த்தையை வந்து பயன்படுத்துறாங்க. மூன்று ஆபத்தான நேரங்களில் மூன்று முறை இந்த வார்த்தைகளை வந்து உச்சரிப்பாங்களாம். நம்ம பேசுற மாதிரி பைலட்ஸ் வந்து பேச மாட்டாங்க. அவங்களுக்கு சில டேர்ம்ஸ் இருக்கும், அவங்களுக்கு படிக்கும்போது அதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அந்த மெய்தே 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 அப்படின்ட்டு மேடே மேடே மேடேன்னு மூணு தடவை சொல்லிட்டு அவங்க அங்கே என்ன நடக்குது, அங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க, என்ன என்ன சுச்சுவேஷனில் இருக்குது, ஃப்ளைட் எப்படி ஆபத்தான ஒரு நிலையில இருக்குது அப்படின்றத அவங்களுக்கு அவங்க கற்றுக்கொண்ட அவங்க கம்யூனிகேட் பண்ணக்கூடிய டேர்ம்ஸில் அவங்க வந்து வெளிப்படுத்துவாங்க. இதுதான் அதில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ரொம்ப முக்கியமாக நாம் அடுத்த பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுல இருந்து தான் மெய்தே அப்படின்ற இந்த வார்த்தை வந்து புழக்கத்துக்கு வருது. இதை வந்து ஃப்ரெடரிக் ஃப்ரெடரிக் மாக்ஃபர்ட் இந்த ஆபத்தான நேரங்கள்ல உதவுறதுக்காக இந்த உலகுக்கு அவர் கொடுத்த பங்களிப்பு தான் இந்த மெய்தே அப்படின்ற இந்த வார்த்தை. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு விமான விபத்தில் சிக்கி இருக்கக்கூடிய ஆபத்து சூழ்ந்திருக்கக்கூடிய இடத்துல இருந்து மெய்தே மெய்தே மெய்தேன்னு மூன்று தடவை கேட்கும்போது இந்த கீழே கண்ட்ரோல் ரூம்ல இருக்காங்க இல்லையா, கிரவுண்ட்ல, அவங்க எப்படி ரியாக்ட் பண்றாங்க அப்படின்றது தான் இதுல ரொம்ப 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 முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. மேல பறந்துட்டு இருக்கக்கூடிய விமானியும் பயணிகளும் ஆபத்துல சிக்கிட்டு இருக்கும்போது மேடே மேடேன்னு ஹெல்ப் கேட்கும்போது கீழே இருந்து ப்ராப்பரா அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணணும் உடனே. அதாவது அவர்கள் இயலாமை, ஹெல்ப் மீ, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு உதவி கேட்கிறாங்க. அப்படி இருக்கும்போது உடனடியாக நாம வந்து ரியாக்ட் பண்ணணும். இந்த குஜராத் அகமதாபாத் இதுல மேடேன்னு அவங்க உதவி கேட்ட செய்தி எல்லா தொலைக்காட்சிகள்லையும் பதிவாயிருக்கு. அப்படி கேட்டதுக்கு கீழே இருந்து என்ன ரெஸ்பான்ஸ் பண்ணுனாங்க, எவ்வளவு நேரத்துல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, கேட்ட உடனே அவங்களுக்கு உதவி கிடைச்சுதா, எவ்வளவு நேரம் கழிச்சு இந்த விபத்து நடந்தது, மேடேன்னு அவங்க கேட்டதுக்கும் அந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கினதுக்கும் இடையில இருக்கக்கூடிய டைம் டிஃபரன்ஸ், நேர வேறுபாடு எவ்வளவு, இந்த கீழே இருந்து அவங்க உதவுனாங்களா, உதவுறதுக்கும் அவங்க உதவி கேட்டதுக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசமா அந்த நேர வித்தியாசம் எவ்வளவு, இதையெல்லாம் பொறுத்து தான் இந்த விமான விபத்துக்கான காரணம் தெரிய வரும். இது எல்லாமே பதிவாகி இருக்காமா அப்படின்னா இது எல்லாமே ஈச் அண்ட் எவ்ரி திங் அந்த ஃப்ளைட்ல வந்து பதிவாகி ரொம்ப நுட்பமா விசாரிச்சாதான் இந்த விமான விபத்துக்குண்டான காரணங்கள் தெரிய வரும். காரணம், இந்த விமான விபத்து அரிதினும் அரிதானது.
உலக நாடுகள் அதிர்ச்சி அடைந்துள்ளன. மொத்தத்தில் mayday மெய்தே அப்படின்ற வார்த்தையை நமக்கு கொடுத்த ஃப்ரெடரிக் மார்க்ஃப்ரெட் அவருக்கு நன்றி சொல்றதோட, இப்போ இந்த விமான விபத்து நடந்து பல மணி நேரம் ஆயிருக்கு. மேலும் விசாரணைகள் நடக்கும். ஒரு நுட்பமான வெளிப்படையான விசாரணைகள் நடைபெற வேணும். பிரிட்டிஷ், அமெரிக்கா, கனடா பல நாடுகளிலிருந்து விசாரணை அதிகாரிகள் இந்தியாவுக்கு வருவார்கள் என்று நினைக்கிறேன். ஊடக விவாதங்கள்லையும் அது பலவிதமான கருத்துக்கள் அது மாதிரி தெரிவிக்கப்படுது. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்திய அரசு இது பற்றி பூர்வாங்கமான ஒரு விசாரணையை வந்து மேற்கொள்ள வேண்டும். இந்த விமான விபத்தில் கொல்லப்பட்டுள்ள நூற்றுக்கணக்கான மக்களுக்கு அதுதான் ஒரு நீதியை வழங்கும் ஒரு நடவடிக்கையாக இருக்கும். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.